உலகத்தை எடுத்து பார்த்தால் ஈரான், இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகளினுடைய போர் உச்சம், அதே மாதிரி எடுக்கின்ற அதிரடியான முடிவுகளினால் ஏற்படுகின்ற பின்விளைவுகள் பற்றித்தான் இப்பொழுது உலகெங்கும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ம். இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையில் அமெரிக்கா நேரடியாக தலையிட்டு விட்டது. டொனால்ட் ட்ரம்ப் சொல்வதொன்று செய்வதொன்று. அவர் சொல்றதை எப்பவுமே நம்பவே முடியாது என்று சில பேர் சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
அது உண்மையாக போயிட்டு தானே.
ம்
ஏன்னா ஈரான் விஷயத்துல அந்த இஸ்ரேல் விடயத்தில் ஈரானை தாக்குவது சம்பந்தமாக தீர்மானத்தை இரண்டு வாரங்களில் எடுப்பதாகத்தான் அவர் சொல்லியிருந்தார், உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார். இதற்காக வெள்ளை மாளிகை அறிக்கையெல்லாம் வெளியிட போவதாகலாம் சொல்லி ஒரு ஸ்பெஷல் அறிக்கையை வெளியிட்டு பிறகு அதுக்கு பிறகு உத்தியோகபூர்வமாக அறிவிப்பெல்லாம் வெளியிட்டது.
ம்
ஆனால் யாரும் எதிர்பாராத நேரத்தில் அவர் ஈரானை நோக்கி தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்றது பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே ஈரானுக்கு ஆதரவாக இருக்கின்ற நாடுகள் இப்போது என்ன செய்ய போகின்றன என்பது அடுத்த கேள்வியாக மாறியிருக்கிறது. ஈரான் மீதான அமெரிக்காவினுடைய தாக்குதலை அடுத்து உலகம் முழுவதிலும் அதை பற்றி தான் அதிகம் பேசப்படுகின்றது.
ஆமாம் ஆமாம். இப்போது அமெரிக்கா வந்து அணு மின் நிலையங்களை தாக்கிட்டு போயிட்டு சத்திரமா போயிட்டாங்க.
உம் உம்
இப்ப எப்போ ஈரானுடைய பதிலடி இருக்கும், இந்த இந்த தாக்குதலுக்கு பதிலடி எப்ப அவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சர்வதேசமே எதிர்பார்த்து காத்திருக்கு.
உம் அதாவது அணு தளங்கள் மீதான தாக்குதலை தான் அமெரிக்கா மேற்கொண்டது.
ம்
அதுவும் இலக்கை தவறவிடவில்லை. இலக்கு வைக்கப்பட்டது எப்படியோ அப்படியே தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. முழுமையாக தகர்த்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது. தாக்கியவர்கள் மீண்டும் தங்கள் நாட்டை வந்தடைந்திருக்கிறார்கள் என்று தங்களுடைய இராணுவத்தினருக்கு, வான்படையினருக்கு நன்றியெல்லாம் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கும் போது ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் மேற்கொண்ட பிறகு அமெரிக்காவில் பல இடங்கள் எச்சரிக்கைக்குரிய இடங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பல நகரங்கள், அது நியூயார்க்காக இருக்கலாம், இன்னும் பல நகரங்களாக இருக்கலாம், இவை எச்சரிக்கைக்குரிய நகரங்களாக மாறி இருக்கின்றன. வேண்டாம், கவனமாக இருங்கள் என்று இப்போது ஈரான் பல இடங்களில் பலவிதமான எச்சரிக்கைகளை விடுத்துக் கொண்டிருக்கிறது.
ம்
பதிலடி கடுமையாக இருக்கும் என்றும் சொல்லியிருக்கிற நிலையில தான் அமெரிக்காவில பல நகரங்கள் இப்போ எச்சரிக்கைக்குரிய நகரங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. சில நேரங்களில் எதிர்பாராத தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்திய பிரதமர் மோடி கூட ஈரான் ஜனாதிபதியோடு பேசியிருக்கிறார்.
ம்
தொலைபேசியில் பேசி தற்போதைய தாக்குதல்கள் குறித்து தன்னுடைய கவலையை பதிவு செய்திருக்கிறார். மற்றது அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதலை மேற்கொண்டதும் இஸ்ரேல் மீது தொடர்ச்சியாக ஈரான் தாக்குதல்களை தொடுத்துக் கொண்டிருக்கிறது.
மக்களும் கொஞ்சம் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் ஈடுபட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்குது டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக.
நிச்சயமாக. உம் ஏனென்றால் இந்த இடத்தில் ஜோ பைடன் ஜனாதிபதியா இருந்திருந்தா இந்த தாக்குதலை மேற்கொண்டிருப்பாரா?
இல்லை என்றுதான் எல்லோருமே சொல்லுவாங்க.
ஆகவே
ஆனால் எந்த அளவுக்கு நாங்கள் அதை உறுதிப்படுத்த முடியுமோ தெரியல. ஆனா அவர் வந்து கொஞ்சம் அமைதியா தான் இருந்திருப்பார்.
ஆமாம், இந்த அளவுக்கு அவசரமாக அதுவும் சொன்னது ஒன்று செய்தது ஒன்றாக மாறி இருக்காது. இரண்டு வாரங்களுக்கு பிறகுதான் தீர்மானம் என்று சொல்லியிருந்த ட்ரம்ப் எப்படி இப்படி தாக்குதலை மேற்கொண்டார்?
ம் திடீரென்று பல்டி எடுத்து மாறிவிட்டார் என்ன?
ஆகவே ட்ரம்பினுடைய வாக்குறுதிகள், அவர் சொல்வது எதையுமே நம்ப முடியாது. அவர் ஒன்றை சொல்வார், இன்னொன்றை செய்வார் என்பதை உலகம் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறது.
ம்
பொதுவாக அந்த உடற்பருமனா இருக்கும்போது செயற்படுறது சிரமமா இருக்கும் தானே. உடல் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்றது நல்லது தானே.
ம் வளைந்து நெளிந்து குனிந்து நிமிர்ந்து கொஞ்சம் அன்றாட வேலைகளை செய்வதில் கஷ்டப்படுவாங்க.
உனக்கு உணவு பழக்க வழக்கங்களும் மிக முக்கியமானது இந்த விஷயத்துல.
ம்
யாரு கண்டாலுமே அது எனக்கா இருக்கலாம், உங்களா இருக்கலாம், யாருக்குண்டாலுமே இந்த உணவு பழக்க வழக்கம் அப்படின்றது மிக முக்கியமானது. அதை தாண்டி உடற்பயிற்சியும் முக்கியமானது. என்ன
ம். இரண்டுமே சரியாக சீராக சமனாக இருந்தால் கொஞ்ச காலத்துக்கு நோய் நொடியின்றி வாழலாம் நிறைய நாட்களுக்கு.
நிறைய நாட்களுக்கு. இப்ப பாருங்க, நல்ல ஆசைப்பட்டதை சாப்பிடணும்னு இருந்தா ஒரு ஆசை, விரும்பியதை சாப்பிட்றதுக்கு ஆசை இருந்தா நீங்கள் விரும்பியோ விரும்பாமலும் உடற்பயிற்சி செய்தே ஆக வேண்டும்.
ஓ, நிறைய பேர் கண்டதையும் சாப்பிடுவாங்க, எந்த நேரமும் சாப்பிட்டு இருப்பாங்க.
ம், ஆமா,
அப்படியெல்லாம் கிடையாது.
அது அது பிள்ளை உண்மையில. என்னன்னா அந்த எங்களுடைய உடற் செயற்பாடுகள் வந்து உள்ளுக்குள்ள குழப்பம் அடைந்துடும்.
ஓ.
என்னடா எப்ப பார்த்தாலும் சாப்பிட்டுட்டு இருக்கிறான், நான் எதைத்தான் செய்யறது உள்ளுக்குள்ளன்னு.
ம். அதுதானே மனிதனுக்கு தெரியாதானே உள்ளுக்கு என்னென்ன நடக்குது, என்னென்ன வேலை திட்டங்கள் இயங்கி கொண்டிருக்குது.
ஆஹ் உள்ளுக்கு நிறைய வேலை திட்டங்கள் நடந்துட்டு இருக்கு.
அதுதானே தெரியாம வெளியில இருந்து போட்டு தாக்குறது.
ஆஹ் போட்டு தாங்க கிடைத்ததெல்லாம் சாப்பிடுறது, என்ன கை கட்டுறது தூரத்துல இதெல்லாம் இருக்கும் எடுத்து சாப்பிடுறது.
ஓ, எனவே வாய் கட்டுப்பாடு என்பது மிக மிக முக்கியம், எல்லாத்துக்கும் பொருந்தும்.
உம் ஆமா, நிச்சயமா.
என்ன?
இப்போ என்னென்றால் இந்த உடற்பயிற்சி அப்படின்றது புற்றுநோய் என்ற அந்த சிக்கல் நிலையிலிருந்து வெளியில வர்றது கூட உதவியா இருக்காம்.
ம்
உடற்பருமன் அப்படின்றது நிறைய நோய்களை ஏற்படுத்தும் அப்படின்றது பொதுவாகவே மருத்துவர்கள் கூறுகிற ஒரு விஷயம் தான், எல்லாருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதனாலதான் உடற்பயிற்சி அப்படின்றது முக்கியம் என்று சொல்வார்கள். அந்த நிறைய அந்த ஆக இந்த சிரமப்பட்டெல்லாம் உடற்பயிற்சி செய்ய முடியாதவர்கள் நடக்கிறது கூட நல்லதுதான். ஏன்னா குறைந்தபட்சம் நடந்தாவது நடைபயிற்சியாவது மேற்கொள்வது நல்லது அப்படின்றதான் இந்த ஆய்வினுடைய முடிவு சொல்கிறது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் எனவே தான் சொல்லுகிறோம், எங்களை மாதிரி நல்ல பிள்ளைகளா காலையில நேரத்துக்கு சாப்பிடுங்க, மத்தியானம் டைமுக்கு சாப்பிடுங்க, இரவு சாப்பாடு அப்படி எடுங்க, அதோடு உடற்பயிற்சியும் செய்து கொள்ளுங்க.
நிச்சயமாக.